மோசமா இந்த லவ் பண்ணாலே இந்த பயலுகளை நம்பவே முடியாது. அப்பப்ப இடையில இடையில க்ரோல் போடுவாங்க. ஆமா, யோ மாமா நீர் மனுஷனாயா இப்படி பிள்ளைய மாத்தி கொடுத்து விட்டீர். ஏன் மாப்பிள்ள நீங்க நைட்டே சொல்லிருக்கலாம்ல. ஆமா, இப்படி பகல்ல வந்து காலையில வந்து நச்சுன்னு சொல்றீங்க. சரி ரைட்டு விடுங்க, ஒரு 7 நாள் உங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்படிங்கிறாங்க. எத்தனை நாள்? 7 நாள். 7 நாள் தன்னை பரிசுத்தப்படுத்தி 7வது நாள் முடிஞ்ச உடனே ராகேல கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டான். பாத்தீங்களா? அதுக்கப்புறம் அவன் 7 வருஷம் தண்ணி அரைச்சிருக்கான் பாருங்க. இந்த பயபல்ல ஒரே லவ்வுக்காக எவ்வளவு சோழி பார்த்திருக்கான் பாருங்க. இதுல எனக்கு பெரிய பியூட்டி என்னன்னா, இந்த 7 வருஷம் முடிஞ்சு 7 வருஷம் தண்ணி அரைச்சது கூட அவனுக்கு பெருசா தெரியல. இந்த எடப்பட்ட 7 நாள் இருக்கு பாத்தியலா, எடப்பட்ட 7 நாள், அதுலதான் அவன் ரொம்ப வியாதிப்பட்டான். எப்படி தெரியுமா? நான் நினைக்கிறேன் இப்படி தண்ணி இறைச்சிட்டு இருந்திருப்பான். அங்க இருந்து லேயாள் வந்திருப்பா. அவளை இப்படி பார்த்துட்டே, என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு. இவன் இப்படிதான் இறைச்சிருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஆமா நினைக்கிறேன்ப்பா, நான் டைரக்ஷன்ல போய்கிட்டு இருக்கேன், விடுங்க. ஆமா, என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும் அப்படின்னு இறைச்சிட்டு லேயாள் குடத்தை வச்சிருப்பா. என் தனிமை, என் வேதனை, யார் என்னை தேற்று கூடும் அப்படின்னு மேல பார்த்துட்டு இப்படி திரும்புறான். அங்க ராகேல் குடத்தை எடுத்துட்டு வாரா. என் இதயம் இயேசுவுக்கு தெரியும், என் வேதனை இயேசுவுக்கு புரியும். ஓ தனிமை அதிகாலையில் சூரியனை பார்க்கையிலே என் தேவன் உறங்காதவர் என்று நான் அறிந்தேன். குருவிகள் குரலை கேட்கையில் என் தேவன் கேட்கிறார். என் பயம் அறிவார், கண்ணீர் காண்பார், அழுகை துடைப்பார். எனக்கொரு தேவன் உண்டு, அவர் என்னை காண்கின்றார், அவர் என்றென்றும் என்னை காண்கின்றார், என்னை காண்கின்றார். எல்ரோயி என்னை காணும் தேவனே, ஆமா, அது ஒரு மாயை. என்னது? அது ஒரு மாயை. அதனாலதான் பவுல் சொல்றாரு, தீமோத்தேயு மாதிரியாரு, பி எக்ஸாம்பிள், மாதிரியாரு. மத்தவங்களுக்கு நீ மாதிரியாரு, விசுவாசிக்கு மாதிரியாரு. லவ் பண்றீங்களா? இன்னைக்கே டைவர்ஸ் பண்ணிருங்க. ஆமா, கவனன்ட் வித் காட். அல்லேலூயா சொல்லுங்க. Covenant with Jesus. ஆமென். அல்லேலூயா. நீயா நானான்னு ஒரு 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 டிபேட் நடக்கும்ல விஜய் டிவில. ஏன் பாப்பிலா பார்க்க மாட்டீரே? ஒரு மாதிரி ஒன்றும் பார்க்காத மாதிரியே காமிக்கிறீங்களே மூஞ்ச. அதுல ஒரு நாள் நான் பார்த்துட்டு இருந்தேன், கோபி பேசிட்டு இருக்கிறாரு. கோபிநாத், இந்த பக்கம் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்ச ஆண்கள், இந்த பக்கம் பெண்கள். ஆமா, ஒரு பொண்ணு பேசிச்சு, சார் சொல்லுமா, இவர் வந்துங்க என்கிட்ட லவ் பண்ணிக்கிட்டே இருப்பார். சரிங்க வைக்கிறேன்னு சொன்னாலும் அவர் அடிக்கடி என்கிட்ட சொல்ற ஒரு வார்த்தை, அப்புறம் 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 பல்லு விளக்கிட்டே அப்புறம் கேட்பார் சார் அப்படின்னாரு. அப்புறம் நான் வேலைக்கு கிளம்பி போவேன் சார், அப்பயும் ஃபோன் பண்ணிட்டே தான் வருவார், அப்புறம் அப்புறம் கேட்டே வருவார். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் வேலையெல்லாம் சில நேரம் லீவ் போட்டு என் ஆஃபீஸ் வாசல்ல வந்து நின்றுட்டு அப்புறம் அப்படிம்பாரு. மேலே நான் ஆஃபீஸில் இருப்பேன், கீழே பைக்கில் நின்னுட்டு அப்புறம் லீவ் போட்டேன் அப்புறம் அப்படிம்பாரு. சரிம்மா இப்போ நாங்கள் கல்யாணம் முடிச்சிட்டோம் சார். சரி இப்போ நான் ஃபோன் பண்ணுறேன் சார் அப்படின்னுச்சு. சொல்லுப்பா அப்படின்னு. நான் பொண்ணு ஏங்க அப்புறம் அப்படின்னு, அவன் அப்புறம் பார்ப்போம் அப்படின்ட்டாரு அப்படின்னு. அப்புறம் என்ன, அவன் அப்புறம் பார்ப்போன்ட்டாரு. உலகத்தில் உலகத்தில் உள்ளவைகள் மீது நீ அன்பு கூறாதே. உலகத்தில் உலகத்தில் உள்ளவைகள் மீது நீ அன்பு கூர்ந்தால் என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை. மாதிரியாரு, பி எக்ஸாம்பிள். உன் கேரக்டர் எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றாரு.
யோசுவா பாருங்க, ஒரு தவறு நடந்த போது கண்ணீர் விட்டு அழுகிறான், கண்ணீர் விட்டு புலம்புகிறான். ஆண்டவரே தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், தப்பு நடந்துருச்சு. ஒரு தவறுக்காக அவன் கூட செய்யல. அந்திப்பலி செலுத்துகிற நேரம் எஸ்ரா தேவ சமூகத்துல உட்கார்ந்து புலம்பி அழுது உபவாசம் பண்ணி தேவனே நான் பாவம் செஞ்சனேன்னு அழுகிறான். எஸ்ரா 8ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல அகாவா நதி அண்டையில உட்கார்ந்து நாங்கள் உபவாசத்தை குறித்து எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் குடும்பங்களுக்காகவும் எங்கள் பொருட்களுக்காக கூட செவ்வையான வழியை தேடி அழுது உபவாசம் பண்ணி தேவ சமூகத்துல எங்களை தாழ்த்தினோம். கேரக்டரை பாருங்க. ஒரு தவறு நடந்துச்சுன்னா அழணும் நீங்க.